கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் விலைமதிக்க முடியாத நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடத்திலே இந்த New Covenant Doctrine என்கிறதான இந்த யூடியூப் சேனலிலே வந்ததான செய்திகளை, பதிவு செய்யப்பட்ட செய்திகளை நீங்கள் கேட்டு பயன் பெற்றிருப்பீர்கள் என்று சொல்லி நாங்கள் விசுவாசிக்கிறோம். பரிசுத்த வேத வசனங்களை முன்னிட்டு மாத்திரமே நாங்கள் பேசி வருகிறோம். இதோ உங்களுடைய ஒத்துழைப்புக்கு மிகவும் நன்றி. பிதாவாகிய தேவனுக்கு கிறிஸ்து இயேசுவின் மூலம் அநேகம் துதி ஸ்தோத்திரங்கள் உண்டாகட்டும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்திலே வாருங்கள் மனம் திரும்புவோம் என்கிறதான தலைப்பிலே ஒரு சிறு செய்தியை நாம் பகிர்ந்து கொள்ள பிதாவாகிய தேவன் தாமே உதவி செய்யும்படி தாழ்மையாய் அவரிடத்திலே மன்றாடுவோம். அறிவிப்பு என்பது நம்முடைய வாழ்க்கையிலே மிக முக்கியமான ஒரு விஷயமாக காணப்படுகிறது. அறிவிப்பு இல்லாமல் ஒரு காரியத்தை யாராவது ஒருவர்கள் செய்கிறா செய்கிறார்கள் என்று சொன்னால் அது மற்றவர்களுக்கு ஒரு பதற்றத்தை கொடுக்கும், அல்லது அது நினைத்த ஒரு பலனை கொடுக்காது. ஒரு நிர்வாகத்திலே வேலை வாய்ப்பு இருக்கிறது, ஆட்கள் தேவைப்படுகிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் அறிவிப்பு கொடுக்கிறார்கள், வேலைக்கு ஆட்கள் தேவை என்று சொல்லி. அதை பார்த்து விட்டு தான் எல்லாரும் அப்ளிகேஷன் போடுவாங்க. அதே மாதிரி அரசாங்கமும் ஒரு சில நலத்திட்டங்களை செயல்படுத்தும் பொழுது அவர்கள் அறிவிப்பு செய்கிறார்கள். அறிவிப்பு இல்லாத ஒரு காரியம் எது என்று சொன்னால் மரணத்தை தவிர வேறு எல்லாமே அறிவிப்பு என்பது மிக மிக அவசியமாக இருக்கிறது. மரணம் ஒன்றுதான் திடீரென்று எதிர்பாராமல் நிகழக்கூடிய ஒரு விஷயம். மற்ற எல்லா காரியங்களிலுமே இந்த அறிவிப்பு என்பது மிகவும் முக்கியமானதாக இருக்கிறது. பரிசுத்த வேதாகமத்திலே இரண்டு புத்தகங்கள் காணப்படுகிறது. இரண்டு புத்தக தொகுப்புகள், பழைய ஏற்பாடு, புதிய ஏற்பாடு. அந்த புதிய ஏற்பாடு புத்தகம் ஆரம்பிக்கிறதான அந்த காலகட்டத்திலே, அந்த புதிய உடன்படிக்கை புதிய ஏற்பாடு ஆரம்பிக்கிற அந்த காலகட்டத்தில் முதன் முதலாக நாம் பார்க்கும் பொழுது மத்தேயு சுவிசேஷ புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் ஒன்று ரெண்டு வசனத்தை வாசிக்கும் பொழுது அங்கே யோவான் ஸ்நானகனை குறித்ததான ஒரு முன்னுரை அங்கே இருக்கிறது. யோவான் ஸ்நானகன் என்பவர் யார், அவர் எங்கிருந்து வந்தார், அவர் அவருடைய உடை, அவருடைய உணவு எப்படி இருந்தது என்று சொல்லி, அடுத்ததாக அவர் எதை குறித்து பேசினார் என்று சொன்னால் மத்தேயு சுவிசேஷ புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தில் மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று பிரசங்கம் பண்ணினான். யார்? இந்த யோவான் ஸ்நானகன். அங்கே பரிசுத்த வேதாகமத்திலே தீர்க்க தரிசனம் உரைக்கப்பட்ட ஒரு நபர். தீர்க்க தரிசனம் இவரை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது ஏசாயா தீர்க்க தரிசிலே. அதைத்தான் அங்கே அந்த வேத வசனம் நிறைவேறுகிறதை பார்க்கிறோம்.
இது மாத்திரமல்ல, மத்தேயு சுவிசேஷ புஸ்தகத்திலே நாலாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்திலே இயேசுவானவர் நம்முடைய எல்லா பாவங்களுடைய நம்முடைய நம் எல்லாருடைய பாவங்களையும் மன்னித்த கிருபாதார பலி, தன்னைத்தானே சிலுவையிலே ஒப்பு கொடுத்தவர், கிறிஸ்துவ இயேசுவின் தேவனுடைய சித்தத்தை முழுமையாக நிறைவேற்றியவர் இயேசுவானவர். அவரும் கூட தன்னுடைய வாழ்க்கையிலே முதல் ஒரு அறிவிப்போடு கூட தன்னுடைய ஊழியத்தை ஆரம்பிக்கிறார். மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று பிரசங்கம் பண்ண தொடங்கினார். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, யோவான் ஸ்நானகன், இயேசு கிறிஸ்து இந்த இரண்டு பேரையும் தான் புதிய ஏற்பாட்டிலே, புதிய உடன்படிக்கை புஸ்தகத்திலே நாம் பழைய ஏற்பாட்டிலே சொல்லப்பட்ட தீர்க்க தரிசன வசனங்களாக, தீர்க்கதரிசிகளாக நமக்கு கோடிட்டு காண்பிக்கப்பட்டிருக்கிறது. மற்றபடி அப்போஸ்தலருடைய பெயர்களோ வேறு யாருடைய பெயர்களும் பழைய ஏற்பாட்டிலே தீர்க்க தரிசனமாக சொல்லப்படவில்லை என்பதை நாம் நன்றாக மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். இங்கே அப் அந்த யோவான் ஸ்நானகன், இயேசுவானவர் இரண்டு பேருமே மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்கிற அந்த ஒரு எச்சரிப்போடு அறிவிப்போடு கூட தான் அவர்கள் தங்களுடைய ஊழியத்தை ஆரம்பிக்கிறார்கள். அப்படி என்றால் இந்த மனம் திரும்புவது என்பது மிக மிக முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. அந்த காலகட்டத்திலே இஸ்ரவேல் தேசத்திலே மக்கள் எல்லாரும் ஒரு ஒரு விதமான ஆவிக்குரிய அடிமைத்தனத்திலே கிடந்தார்கள். பலவிதமான கட்டுப்பாடுகளுக்கு மத்தியிலே வாழ்ந்தார்கள். பரிசேயர்களும் சதுசேயர்களும் வேதபாரகர்களும் என்னென்ன காரியங்களை சொல்லுகிறார்களோ அப்படிப்பட்டதான காரியங்களுக்கு ஒரு அடக்குமுறையோடு வாழ்ந்து கொண்டு வந்தார்கள். ஒரு பக்கம் ரோமர்களுடைய சரீர பிரகாரமான அடக்குமுறை, இன்னொரு பக்கம் வேதத்தை அறிந்திருக்கிறோம் என்று சொல்லி செயல்பட்ட பரிசேயர், சதுசேயர், வேதபாரகர் இவர்களுடைய ஆவிக்குரிய அடக்குமுறை. இவற்றிலிருந்து நீங்கள் வெளியே வர வேண்டும் என்றால் ஒரு பெரியதொரு புரட்சி தேவை என்பது தேவனுடைய சித்தம் அல்ல. ஒரு பெரிய ஒரு புரட்சி நடக்கணும், எல்லாரும் ஒன்று சேருங்க, ஆயுதம் ஏந்துங்க, அரசாங்கத்துக்கு விரோதமாக இவர்களுக்கு விரோதமாக ஒரு பெரிய ஒரு எழுச்சி வேண்டும், ஒரு பெரிய பழிவாங்குதல் வேண்டும், அப்படி அப்படி அல்ல தேவனுடைய திட்டம். தேவன் என்ன சொல்லுகிறார்? கிறிஸ்துவின் மூலமாக மனம் திரும்புங்கள் என்கிற ஒரு எளிமையான ஒரு விஷயத்தை சொல்லுகிறார். மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது. லூக்கா பத்தாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்திலே நாம் வாசிக்கும் பொழுது, லூக்கா பத்து ஒன்பதிலே இயேசுவானவர் அப்போஸ்தலர்களை அனுப்புகிறார். நீங்கள் நன்றாக படித்து பார்த்தீர்கள் என்றால் தெரியும், இயேசுவானவர் அப்போஸ்தலர்களை அனுப்புகிறார். எதற்காக? அங்கே தான் போவதற்கு முன்பாக அவர்கள் சென்று அங்கே வழிகளை ஆயத்தப்படுத்த வேண்டும் என்பதற்காக அங்கே அப்போஸ்தலர்களை இயேசுவானவர் அனுப்புகிறார். அப்பொழுது அவர் என்ன சொல்லுகிறார்? அப்போஸ்தலரை நோக்கி, அவ்விடத்தில் உள்ள பிணியாளிகளை சொஸ்தமாக்கி தேவனுடைய ராஜ்யம் உங்களுக்கு சமீபமாய் வந்திருக்கிறது என்று அவர்களுக்கு சொல்லுங்கள். நீங்கள் போயிட்டு என்ன சொல்லுங்க? தேவனுடைய ராஜ்யம் சமீபித்திருக்கிறது, சமீபமாய் வந்திருக்கிறது என்று அவர்களுக்கு சொல்லுங்கள் என்று சொல்றார். இங்கே யோவான் ஸ்நானகனும் இயேசுவும் என்ன சொல்றாங்க? மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது. அங்கே இயேசுவானவர் அப்போஸ்தலரிடத்தில் என்ன சொல்றாருன்னா, மனம் திரும்புங்கள் என்கிற வார்த்தையை அவர் சொல்ல சொல்லவில்லை, பரலோக ராஜ்யம் சமீபமாய் வந்திருக்கிறது என்று சொல்லுங்க அப்படிங்கிறார். இதே மாதிரிப்பட்ட வசனம் தான் மத்தேயு பத்து ஆறிலே கூட நீங்கள் வாசிக்கலாம். வாசித்து பாருங்கள், மத்தேயு பத்து ஆறு. அப்படி என்றால் இங்கே ஏன் மனம் திரும்புங்கள் என்ற வார்த்தை சொல்லப்படவில்லை என்று சொன்னால், ஏற்கனவே சீசர்கள் இன்னும் மனம் திரும்புதலை குறித்த ஒரு அறிவு இல்லாமல் இருக்கிறார்கள். அவர்கள் தேவனால் இயேசு கிறிஸ்துவுக்கு கொடுக்கப்பட்டவர்கள் தான். ஆனாலும் மனம் திரும்புவதை குறித்து அவர்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஐடியா கிடையாது. மூணரை வருஷம் அவர்கள் இயேசுவுக்கு பின்னாக அவர்கள் இருந்தாலும் கூட அவர்கள் அவிசுவாசம் உள்ளவர்களாக இருந்தார்கள், இருதய கடினத்தோடு இருந்தார்கள். யூதாஸ் காரியோத்து பணத்தின் மீது ஆசையாக இருந்தான். அப்போஸ்தலனாகிய பேதுரு எடுத்துக்கொண்டோம் என்றால் அவர் ஒரு உணர்ச்சி வசம் உணர்ச்சி வசப்பட்ட ஒரு நபராகவே எப்பவும் காணப்பட்டார். சொல்லிக்கொண்டே போகலாம். யாக்கோபும் யோவானும் தாங்கள் ஒரு ஆவிக்குரிய ஒரு மேன்மையை அடைய வேண்டும் என்கிற அந்த ஒரு பெருமையில் இருந்தார்கள். ஒரு பெ தங்களுடைய எல்லைக்கு மீறின ஒரு எதிர்பார்ப்பில் இருந்தார்கள். அதாவது எல்லாருமே இயேசுவுக்கு பின்னாக சென்றவர்கள் தான். ஆனால் மனம் திரும்புவதை குறித்ததான ஒரு பெரிய ஒரு விழிப்புணர்வு அவர்களுக்கு இல்லை. அதனால் நீங்கள் மனம் திரும்புவதை குறித்து நீங்கள் பேச வேண்டாம். ஒரு காலம் வரும், அந்த காலத்தில் நீங்கள் மனம் திரும்புவீர்கள், இதனுடைய அவசியத்தை குறித்து நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். அதனால் நீங்களே இன்னும் அதை அனுபவிக்கலை, அதனால் அந்த வார்த்தையை நீங்கள் சொல்ல வேணாம் அப்படிங்கிற அர்த்தத்தில் அவர் என்ன சொல்கிறாரு இயேசுவானவர், நீங்கள் போய் பரலோக ராஜ்யத்தை குறித்து பேசுங்க. ஆனால் ஒரு காலம் வந்தது, இயேசுவானவருடைய உயிர்த்தெழுதலுக்கு அப்புறமாக, பரிசுத்த ஆவியானவர் பொழிந்தருளப்பட்டதற்கு அப்புறமாக, அப்போ சொன்ன பேதுரு தன்னுடைய முதல் பிரசங்கத்திலே இந்த மனம் திரும்பி ஒவ்வொருவரும் பாவ மன்னிப்புக்கென்று இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெறுங்கள் என்று சொல்லி மனம் திரும்புவதை குறித்து பேசுகிறதை நாம் பார்க்கிறோம். ஏனென்றால் அந்த காலகட்டங்களுக்குள்ளாக இயேசுவானவர் நாற்பது நாள் தரிசனம் கொடுக்கிறார். அந்த காலகட்டங்களுக்குள்ளாக அப்போஸ்தலர்கள் எல்லாருமே இந்த மனம் திரும்புகிற காரியம், புதிய உடன்படிக்கை உபதேசத்தினுடைய அந்த ஆரம்ப கட்ட காரியங்கள் எல்லாம் இவர்களுக்கு தெளிவாக புரிந்தது. இவர்கள் விசுவாசம் உள்ளவர்களாக மாறினார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இந்த மனம் திரும்புவது என்பது மிக மிக அவசியமாக காணப்படுகிறது. மார்க்கு பதினாறு பதினாலிலே நாங்கள் வாசிக்கலாம். மார்க்கு பதினாறு பதினாலிலே வாசிக்கலாம். சீசர்கள் அவ்வளவு இருதய கடினத்தோடு கூட வாழ்ந்தார்கள். அதனால்தான் நாம் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நாம் மனம் திரும்பினால்தான் நாம் மற்றவர்களுக்கு மனம் திரும்புவதை குறித்து போதிக்க முடியும். இது தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. நான் ஒரு விஷயத்தில் மனம் திரும்பாமலேயே மற்றவர்களுக்கு மனம் திரும்புங்கள் என்று சொல்லுவது அது அர்த்தமற்ற ஒரு விஷயம்.
ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம், நான் மனம் திரும்பி ஞானஸ்நானம் பெற்றுக்கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஒரு பொதுவான மனம் திரும்புதல், ஒரு பொதுவான ரட்சிப்பை குறித்து நாம் பேசி இருக்கிறோம். அதாவது ஞானஸ்நானம் பெறுகின்றதான அந்த சமயத்திலே நாம் பொதுவான ஒரு மனம் திரும்புதலை பெற்றிருந்திருப்போம். ஞானஸ்நானத்தின் மூலமாக ரட்சிப்பை நாம் அடைந்திருக்க முடியும். ஒரு உதாரணத்தை நாம் பார்க்கலாம். அனனியா சப்பீராளை எடுத்துக்கொண்டோம் என்றால் அவர்களும் கூட ஞானஸ்நானம் பெற்றவர்கள் தான், சபையிலே சேர்க்கப்பட்டவர்கள். ஆனால் அவர்கள் பணத்தின் மீது ஆசையுள்ளவர்களாக இருந்தார்கள். பரிசுத்த ஆவியானவரிடத்திலே பொய் சொன்னார்கள், அவர்களுடைய ஜீவன் எடுக்கப்பட்டு போய்விட்டது. மாயவித்தியக்காரனான சீமோன் அவனும் ஞானஸ்நானம் பெற்றான், சபையிலே சேர்க்கப்பட்டான். ஆனால் அவன் பணத்தின் மீது ஆசை வைக்கவில்லை. ஆனால் அப்போஸ்தலர்களைப் போல நான் ஊழியம் செய்ய வேண்டும் என்று சொல்லி அவன் ஆசைப்பட்டான். இன்றைக்கும் கூட அநேகம் பேர் அப்போஸ்தலர்களைப் போல ஊழியம் செய்ய வேண்டும், இயேசுவை போல ஊழியம் செய்ய வேண்டும் என்று சொல்லி ஆவிக்குரிய பிரகாரமாக தங்களுடைய எல்லை மீறி செயல்பட்டு கொண்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அப்போஸ்தலனாகிய பேதுரு எடுத்துக்கொண்டோம் என்றாலும் கூட கலாத்தியர் புஸ்தகம் ரெண்டாவது அதிகாரத்தில் வாசிக்கும் பொழுது பனிரெண்டிலிருந்து பதினாலு, கலாத்தியர் ரெண்டு பதி பனிரெண்டிலிருந்து பதினாலு வரைக்கும் வாசிக்கும் பொழுது அவர் ஒரு மாய்மாலம் பண்ணுகிற ஒரு நபராக காணப்பட்டார். அதை அப்போஸ்தலனாகிய பவுல் முகமுகமாய் கண்டித்து உணர்த்துகிறதை நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஒரு மனிதன் ரட்சிக்கப்பட்டதற்கு அப்புறமாக கூட பல விஷயங்களிலே அவன் தவறுகிற மனிதனாக இருக்கிறான். ஒவ்வொரு விஷயத்திலிருந்தும் அவன் மனம் திரும்ப வேண்டும். ஒரு பொதுவான மனம் திரும்புதல் நமக்கு ஏற்பட்டு பழைய உபதேசத்திலிருந்து, பழைய உடன்படிக்கையிலிருந்து, பெற்றோர்களோ அல்லது நம்முடைய குருக்களோ நமக்கு சொல்லிக் கொடுத்த ஏதோ ஒரு அன்பின் பாதையிலிருந்து நாம் மனம் திரும்பி புதிய உடன்படிக்கை உபதேசத்திலே கிறிஸ்து மூலமாக இணைக்கப்பட்டிருக்கிறோம். அது ஒரு பொதுவான மனம் திரும்புதல். ஒரு உபதேசத்தை விட்டுவிட்டு சரியான உபதேசத்திலே தேவனுடைய சித்தத்தின்படி நாம் புதிய உடன்படிக்கை உபதேசத்தில் இணைக்கப்படுகிறோம் அல்லவா? அது ஒரு பொதுவான மனம் திரும்புதல். ஆனால் நம்முடைய கிறிஸ்தவ ஜீவியத்திலே நாம் எந்தெந்த விஷயங்களிலே ஆவிக்குரிய பிரகாரமாக, சரீர பிரகாரமாக எந்தெந்த விஷயங்களிலே நாம் தவறுகிறோமோ, எந்தெந்த விஷயங்களிலே நாம் பலவீனமாக இருக்கிறோமோ, அந்த விஷயங்களிலெல்லாம் நாம் மனம் திரும்ப வேண்டும் என்பது தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்கள், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தில் வாருங்கள் மனம் திரும்புவோம் என்கிறதான இந்த தலைப்பில் நாம் ஒரு சிறு செய்தியை பகிர்ந்து கொண்டோம். இந்த வேத வசனங்களின் அடிப்படையில் நாம் எந்த இடத்துல பலவீனமாக இருக்கிறோமோ, எந்த இடத்துல தவறு செய்கிறோமோ, அந்த காரியங்களிலிருந்து நாம் மனம் திரும்ப அவசியம் உள்ளவர்களாக இருக்கிறோம். அல்லது டிப்டாப்பாக ட்ரெஸ் பண்ணியிருக்கிறார் ஒருத்தர், பார்ப்பதற்கு மிகவும் லட்சணமாக இருக்கிறார், அருமையான தாளந்துகளை பெற்றிருக்கிறார். ஆனால் வருடம் முந்நூற்றி அறுபத்தி முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளுமே வருடம் முழுவதுமே அவருடைய வலது கையிலையோ இடது கையிலையோ ஒரு விரல்ல ஒரு பேண்டேஜ் போட்டுக்கிட்டே இருக்கிறார். பேண்டேஜ் போட்டுக்கிட்டு சுற்றிக்கிட்டே இருக்கிறார். பல வருடமாக இதை நாம் கவனித்து வருகிறோம் என்று சொல்லும் பொழுது அவரிடத்துல கேட்போம், எத்தனை வருஷம் தான் அந்த பேண்டேஜோட சுற்றுவீங்க?
நாம் அப்படிப்பட்ட மனிதர்களாக இருக்கக்கூடாது. எல்லாமே பெர்ஃபெக்டாக இருக்கும், ஆனால் ஒரு விஷயத்தில் நம்ம மனம் திரும்பாமையே இருப்போம். பேண்டேஜை போட்டுக்கிட்டு நம்ம சுற்றி கொண்டிருக்கிற ஒரு ஆவிக்குரிய மனிதனாக பரிசுத்தவானாக இருக்கக்கூடாது. எனவே நாம் எந்தெந்த விஷயங்களை மனம் திரும்ப வேண்டுமோ அந்தந்த விஷயங்களை மனம் திரும்புவோம். தேவன் தாமே நமக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வருடத்தில் ஆவிக்குரிய சரீர பிரகாரமான எல்லா ஆசீர்வாதங்களையும் தரும்படியாக நாம் தேவனுடைய சித்தத்தின்படி பரிசுத்தமாய் வாழுவோம். இந்த New Covenant Doctrine என்கிறதான இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட்ஸ் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்கள், கேள்விகளை பதிவிடுங்கள். பழைய வீடியோக்கெல்லாம் இருக்கிறது. இசைக்கருவிகள் இல்லாத பல பாடல்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பல கேள்விகளுக்கு பதில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பைபிள் ராஜாக்கள் என்கிறதான தலைப்பில் பல காரியங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கண்டிப்பாக பழைய வீடியோக்களை எல்லாம் பார்த்து பயன்பெறும்படி கிறிஸ்து இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.